வந்து படமாக இது பண்ணி நீங்கள்லாம் ஏற்றுக்கிட்ட பிறகு தான் அது இந்த அதெல்லாம் நான் அப்படி நான் பார்க்கல. எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுத்து நான் இந்த படத்தில் வந்து நடிக்கும்போது டைரக்டருக்கு பிடிச்சிருக்கா அவ்வளோதான். அதுக்கு வெளியில் வந்தபோது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு அவ்வளோதான். போட்டி கிட்டிலாம் சொல்லி சொல்லி முடிச்சு விட்றாங்க.
ஃபைனலி படத்தோட ஷெடியூல்ஸ் பற்றி சொல்லிட்டு முடிச்சிடலாம்.
ஆ
ராஜுபாய், ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு போஸ்டே வந்து ஒரு ராஜா கெட்டப்பில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
அண்ணா. ஆ
அதுலேயும் சிரிச்ச முகம், சுற்றி வந்து கலவரம், டெத்துலாம் இருக்குது.
ஆ ஆ
பட் ஈட்டிலாம் உங்களை நோக்கி வரா மாதிரி இருக்குது. ஆனால் கூலாக பட்டர் ஜாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆ
ஸோ ரியல் லைஃப்லேயும் அப்படி தான் இருப்பீங்களா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் கூலாக இருப்பேன்.
ஆமாம் ஆமாண்ணே, ரியல் லைஃப்பில் அப்படி தானே இருப்பேன். கிட்டத்தட்ட எனக்கு அதை பார்க்கும் பொழுது என்னை கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ரியல் லைஃப்பில் இருக்கிற மாதிரி தான். நம்ம வெளியில் மேடையில் சொல்ல முடியாது இல்லையா எல்லாத்தையுமே. அதனால் ஸோ என்னால் நல்லா ரிலேட் பண்ணிக்க முடியுது. ஓரளவுக்கு அப்படி தான் இருக்க ட்ரை பண்ணுறேன். ஆமாம், சதீஷ் சார், அப்புறம் சதீஷ் ப்ரோ, துரை ப்ரோ, அப்புறம் இவங்க வந்து ஒரு ஈசிஆரில் ஒரு சொகுசு மாளிகையில் எனக்கு கதை சொன்னாங்க. இது பக்கத்தில் இருந்து இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் இருந்து அப்படியே நடந்துக்கிட்டு இந்த பில்லா படத்துலலாம் ஒரு ஃபீலிங்கில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கதை சொன்னாங்க. கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ தான் வந்து அவர் அடித்து முடிச்சு ஃபுல் ஸ்டாப் அடிச்சுட்டு அந்த லேப்டாப்பை மூடும் போது பார்த்தா நான் என்னை உட்கார வச்சுருந்தார் இவர் முன்னாடி. இவர் தான் ராஜு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு 2 மணி நேரம் டைம் போனதே தெரில. இப்படி தான் நடந்தது. இவர் தான் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. இவர் எப்படி கூப்பிட்டாருன்னு சொன்னால், விஜய் டிவியில் நான் வந்து அந்த ஆடியோ லான்ச்லாம் ஹோஸ்ட் பண்ணுவேன்ல, அதோட டைரக்டர் ஜோஷ்வான்னு ஒருத்தர், அவர் மூலமாக இவங்க நம்பர் வாங்கி கொடுத்தாங்க. ஜோஷ்வாவில் சொல்லணும், ஆமாம், அவருக்கு ரொம்ப நன்றி. அவர் தான் நம்பர் கொடுத்த நண்பர்.
நன்றி.
இவ்வளோ கேட்டீங்க, இந்த டைட்டில் எல்லாம் சொன்னாங்க நான் தான் கொடுத்தேன்ட்டு. ரொம்பலாம் யோசிக்கல. அவன் ஃபோன் பண்ணும்போது நான் மவுண்ட் ரோட் பிலாலில் இருந்தேன். இதான் உண்மை. நான் பிலாலில் பிரியாணி சாப்பிட்லான்னு போனேன். சரி, அதுக்கு முன்னாடி பன் பட்டர் ஜாம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டு போனேன். அப்போ ராகவ் ஃபோன் பண்ணாப்புல, இந்த டைட்டில் மாட்டல என்ன பண்ணலான்ட்டு. என்ன ராகவ் நீ என்ன யோசிச்சேன்? ஒரு 2-3 சொன்னார். பிரெட் ஆம்லேட்டுன்னு சொன்னார், இன்னும் ஏதோ ஒன்று சொன்னார். You told something he's. அப்புறம் பிரெட் ஆம்லேட் நான் சொன்னேன், பிரெட் ஆம்லேட்லாம் வைக்காது, நான்வெஜ் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க உள்ளே வர மாட்டாங்க. அதனால் வந்து கையில் பன் பட்டர் ஜாம்னு வச்சா அப்படியே நிமிஷம் ஸ்டக் ஆகிட்டா போல. ஓ நல்ல டைட்டில் உனக்கு கொடுத்துட்டேன், சரி ஓகே வச்சுக்கோ. ஸோ அப்படி தான் நடந்தது. சொன்னதுக்கப்புறம் தான் நானே யோசிச்சேன், ஐயோ ரொம்ப கேட்சியான டைட்டில் கொடுத்துட்டேனே அப்படின்ட்டு. பட் ரொம்ப நல்ல டீம், நல்ல க்ரூ. டெஃபினட்டாக உங்கள் சப்போர்ட் தேவை. ஓகே, நீங்களும் படம் பார்க்கும்போது உங்களுக்கும் தெரியும். இந்த இப்போ ரீசெண்டாக குட் நைட்டு 2-3 நல்ல படங்கள்லாம், ஐ மீன் ஒரு யங்ஸ்டர்ஸை ரொம்ப கனெக்ட் பண்ணிப்பாங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அதாவது ஜென்சி, ஆமாம் ஆமாம், அவங்க எல்லாம் பயங்கரமாக கனெக்ட் பண்ணிப்பாங்க. நம்மளும் கனெக்ட் பண்ணிப்போம் பயங்கரமாக. நிறைய லேயர்ஸ் இருக்குது அதை உள்ள. Thank you, thank you all.